பணம் குறித்த உளவியலில் இன்னொரு காரணி பணம் குறித்த மதிப்பீடு. இது ஒவ்வொரு மனிதருக்கும் மாறக்கூடியது. ஒருவருக்கு லட்ச ரூபாய் பணம் வீணா போனா கூட அதை சாதாரணமா எடுத்துப்பாங்க. இன்னொருவர் வெறும் பத்து ரூபாய் தொலைஞ்சு போனா கூட அங்கலாய்ப்பாங்க. ஒருமுறை நான் மதிய உணவை ஒரு பிரபலமான உணவகத்தில் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்து கொண்டிருந்தேன். வெளியே ஒரு வயதான பெண்மணி தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்தார். அவர் என்னிடம்,
தம்பி, இந்த ஓட்டல்ல சாப்பாடு எவ்வளவு?
என கேட்டார். நானும் ஒரு சாப்பாடு நூற்று இருபது தான் என்று சொல்லிவிட்டு அவர் உணவுக்காகத்தான் நிற்கிறார் என கருதி, நீங்க சாப்பிட பணம் வேணுமா என கேட்டுவிட்டேன்.
இல்ல இல்ல வேணாம், என்கிட்ட காசு இருக்கு. ஆனா நான் ஒத்தையாளு, ஒருவேளை சாப்பிட நூத்தி இருபது ஆகுதுயா. அந்த காசுக்கு அரிசி பருப்பு வாங்கிட்டு போனா என் குடும்பத்துல நாலு பேரும் ஒரு நாள் சாப்பாட்டை முடிச்சிருவோம்.
என சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று சென்று விட்டார். ஒருவருக்கு சாதாரணமாக தெரியும் பணம் மற்றொருவருக்கு மிகப்பெரிய மதிப்புடன் தெரிகிறது. இது பணத்தை முதலீடு செய்யும் முறைகளில் பெரும் பங்கு வகுக்கிறது என்கின்றார் தானம் அறக்கட்டளையின் முதன்மை செயலாக்க அலுவலர் நா. ஜானகிராமன் அவர்கள். பணமும் மனமும் என்ற தலைப்பில் இம்மாத நமது மண்வாசத்தில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில் பணத்தின் பாதுகாப்புதான் முக்கியம் என கருதுபவர் தங்கம் வாங்குவார், வங்கிகளில் டெபாசிட் போட்டு வைப்பார். ஆனா பணத்தில் ரிஸ்க் எடுக்க தயங்காதவர் பங்கு சந்தைகளில் முதலீடு செய்வார். அதிக வட்டி கிடைக்கும் என தனியார் நிதி நிறுவனங்களில் பணத்தை போட்டு வைப்பார். அதனால் பணத்தை முதலீடு செய்வதில் ஒருவரின் வழிமுறை மற்றொருவருக்கு பொருந்துவதில்லை. பெரும்பாலும் நாம் நமது பணத்தை முதலீடு செய்யும் முறைகளை நண்பர்களுடனோ அலுவலகத்திலோ கலந்து எடுப்பதில்லை. நமது வீட்டில் சாப்பாட்டு நேரத்தின் போது குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போதுதான் அத்தகைய முடிவுகள் எடுக்கப்படுகின்றன என்கின்றார். வீட்டு உபயோகப் பொருட்களை மாதந்தோறும் இ எம் ஐ என தவணையில் வாங்கலாமா? வங்கி அட்டையை பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு ஏற்பட்ட மாற்றம் என்ன? பணத்தை பெருக்குவதில் பெரும்பாலான மக்கள் செய்வதை மாற்றி யோசித்தால் நல்ல பயன் தரும். அது என்ன என்ற கேள்விகளுக்கான பதிலை புரியும் வகையில் மிக எளிதாக தெளிவாக சொல்லியிருக்கின்றார் திரு ஜானகிராமன் அவர்கள். பணம் சேர்க்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? அதற்கான ஜானகிராமன் அவர்கள் கூறும் வழியினை அறிய வாங்குங்க, வாசியுங்க. Namadhu Mannvasam.